கடந்த ஒரு மாத காலமா இந்தியாவே பீகாரை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. இதுதான் பீகார் மக்களுடைய பலம், ராகுல் காந்தியினுடைய பலம், தேஜஸ்வியினுடைய பலம். இந்தியாவோட ஜனநாயகத்திற்கு ஆபத்து வரும்போதெல்லாம் அதுக்கான போர்க்குரலை பீகார் எழுப்பியிருக்கு. இதுதான் வரலாறு. ஜனநாயகத்தை காக்க மக்கள் நலனுக்காக நீங்க ஒன்று சேர்ந்திருக்கீங்க. பீகார் எலெக்ஷன்ல உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரப்போறது இந்த நட்பு தான். பாஜகவோட துரோக அரசியல் தோற்க போகுது. தேர்தலுக்கு முன்னாடியே உங்களுடைய வெற்றி உறுதியாயிடுச்சு. மக்களோட வாக்குரிமையை பறிக்கிற பாஜகவோட அதிகாரத்தை மக்கள் நிச்சயமாக பறிப்பாங்க. அதைத்தான் பீகார்ல இப்ப கூடியிருக்கக்கூடிய இந்த கூட்டம் எடுத்து காட்டுகிறது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கான அடித்தளத்தை இங்க இருக்கக்கூடிய பாட்னாவில் தான் விதைச்சோம். எங்களுக்கு சமமான அரசியல் எதிரிகள் இல்லை, எதிர்கட்சிகள் ஒன்று சேர மாட்டாங்கன்னு நினைச்ச பாஜகவோட கர்வத்தை தகர்த்த இடம்தான் இந்த பீகார். 400 இடம்னு கனவு கண்டவங்களை 240 அடக்கினது இந்தியா கூட்டணி. மெஜாரிட்டின்னு ஆட்டம் போட்டவங்க மைனாரிட்டி ஆகிட்டாங்க. மக்கள் சக்திக்கு முன்னாடி எப்படிப்பட்ட சர்வாதிகாரியை மண்டியிட்டு தான் ஆகணும்னு மீண்டும் பீகார் நிரூபிக்கணும். அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்களே, நீங்கள் இன்னைக்கு இந்தியாவுக்கான வழக்கறிஞராக இருக்கீங்க. உங்களால் இந்திய மக்களுக்கு நீதி கிடைக்கும், இந்தியாவில் ஜனநாயகம் தழைக்கும். மக்கள் சக்திக்கு இணையானது எதுவும் இல்லைன்னு சகோதரர் தேஜஸ்வி காட்டிக்கிட்டு இருக்கார். நீங்க ரெண்டு பேரும் பீகார்ல பெறப்போற வெற்றி தான் இந்தியா கூட்டணியோட அடுத்தடுத்த வெற்றிகளுக்கு அடித்தளமாக அமையப் போகிறது.
பீகார் மாநிலத்தில் மொத்தமுள்ள 243 தொகுதிகளில் பதிவான வாக்குகள் காலை 8 மணி முதல் எண்ணப்பட்டன. வாக்கு எண்ணிக்கையின் தொடக்கம் முதலே பாஜக, நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம், சிராக் பாஸ்வானின் லோக் ஜனசக்தி கட்சி உள்ளிட்டவை அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை பெற்று மாபெரும் வெற்றி பெற்றுள்ளது. 101 இடங்களில் போட்டியிட்ட பாஜக 89 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் 74 இடங்களில் வென்ற பாஜக தற்போதைய தேர்தலில் அதைவிட அதிக இடங்களில் வென்றுள்ளது. இதையடுத்து தனிப்பெரும் கட்சியாக பாஜக உருவெடுத்துள்ளது. இதேபோல் காங்கிரஸ் கட்சியும் பீகாரில் மிக மோசமான பின்னடைவை எதிர்கொண்டது. 61 தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸ் இம்முறை வெறும் 6 தொகுதிகள் மட்டும் வெற்றி பெற்றது.
கடந்த தேர்தலில் 19 இடங்களில் வென்ற நிலையில் இம்முறை இரட்டை இலக்க தொகுதியில் கூட வெல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. 200க்கும் அதிகமான தொகுதிகளில் போட்டியிட்ட தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோரின் ஜன்சுராஜ் கட்சி ஒரு இடங்களில் கூட வெற்றி பெறாமல் படுதோல்வி அடைந்ததோடு டெபாசிட்டையும் இழந்தது.